கோபிச்செட்டிப்பாளையம் வயல் பக்கம் வந்து சாயந்தரம் அப்படியே ரவுண்ட் அடித்தோம். அறுத்த நெல்லங்காட்டுக்கு நடுப்புற வந்து ஆடு பட்டி கட்டி அதில் வந்து ஒரு ஆம்பளைங்கெல்லாம் வந்து சமைச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் பக்கத்தில் போய் என்ன சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வ கோளாறுல போனோம். ஏகப்பட்ட நாய்கள்லாம் இருந்தது பாதுகாப்புக்கு. அப்படியே கத்திட்டு இருந்தது எங்களை நாங்கள் வரதை பார்த்தோன்னே. சுடுதண்ணி வச்சுருந்தார், சாப்பாட்டுக்கு உலை வச்சுருந்தார். அண்ணன்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு இந்த ஆடு கட்டியிருக்கிற இடத்தெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். குட்டீஸும் நானும் ஆட்டெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இவர் சமைக்கிற இடத்துக்கு அப்படியே வந்தோம். சரி, என்னென்ன சமைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சாப்பாடு ப்ளஸ் வந்து ரசம் அப்படின்னாரு. இந்த ரசத்துக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒருத்தர் உரிச்சிட்டு இருந்தார். ரசம் போதுங்களா அப்படின்னு. போதுங்கண்ணா, 4 பேர் இருக்கிறோம், ரசம் போதும் அப்படின்னாரு. அவர் என்ன சொன்னார்னா, அந்த ரசம் வைக்கிறப்ப ஆட்டோட பால் வந்து ஃப்ரெஷ்ஷாக கறந்து வந்து இந்த ரசத்தோடு கலந்துக்குவாங்களாமா. அரை சொம்பு ஆட்டுப்பால் வந்து இந்த ரசத்தில் மிக்ஸ் பண்ணிக்குவாங்களாமா. அதுவும் இந்த கொள்ளு ரசம் வைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து ஆட்டுப்பால் மிக்ஸ் பண்ணுவாங்களாமா. காலையில் வந்து ஆட்டுப்பால் கறந்து தான் டீ காஃபிலாம் வைப்பாங்க. நீங்கள் வேணாலும் காலையில் வாங்க அப்படின்னாரு. சரின்ட்டு அண்ணன்ட்ட சொல்லிவிட்டு, அண்ணா நாளைக்கு வந்து உங்கள் கூட நாங்கள் வந்து விருந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருட்டாச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம்.